ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்ம செந்தூர் முருகன் ஆலயத்துக்கு வந்துங்க பல மாவட்டங்கள்ல இருந்தும் வராங்க, பல மாநிலங்கள்ல இருந்தும் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து அன்னதானம் அப்பப்போ விழா காலங்களில் மற்ற எல்லா சமயத்துலையும் நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
இப்போ இந்த அரிசி வந்து இப்போ நேற்று நான் வரும்போது இல்லை, ஆனால் இன்னைக்கு இருக்குது.
ஆ.
இவ்வளோ அரிசி வந்து ஒரே பிராண்டில் வந்துருக்குது.
ம்.
இது எப்படிங்க, அதாவது ஒருத்தரே வந்து உங்களுக்காக டொனேட் பண்ணிக்கிறாங்களா, இல்லை நீங்கள் வாங்கியிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து நாம் வாங்கி இது வரைக்கும் பண்ணலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது எல்லாமே இந்த ஆண்டவனுடைய அருளால் அனைத்து பேர்த்துக்கும் என்ன பிரச்சனைக்கு நீ வரியோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துருது.
ஆ ஆ
யாருக்கும் தீர்வு இல்லாத போகிறதில்ல.
போகிறதில்ல.
மன நிம்மதியோடு வந்து மனப்பூர்வமாக மனசு விட்டு ஒரே எண்ணத்தோடு உக்காந்து தெய்வத்தை வேண்டி அவங்க போனாங்களா ஒரு 3 மாதத்தில் அவங்க பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருது.
ம் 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 ஓ
அந்த தீர்வு கிடைக்கும் போது என்ன பண்ணுறாங்க, அவங்க வச்சுட்டு போனாங்க, மனசுக்குள்ளே கும்பிட்டு போகிறாங்க.
ஆ அதான் அதான்.
அரிசி எடுத்து வைக்கிறேன், வெள்ளி வாங்கி வச்சு போகிறேன், இந்த மாதிரி வெள்ளி செலவு பண்ணுறதுக்கு வெள்ளி வாங்கி வைக்கிறேன், இல்லை கோயில் கட்டுறதுக்கு மணல் வாட்டி கொடுக்குறேன், அது அவங்க பிரார்த்தனை வச்சு போகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ அவங்க மனசு என்ன தோணுதோ அது ஒரு பிரார்த்தனையா வேண்டுதலாக வச்சுட்டு போகிறாங்க. ம்
அந்த மாதிரி மதுரைக்கு சேர்ந்தவங்க, மதுரை மாவட்டத்தில் மதுரைக்காரரு.
ஆ ஆ அப்படிங்களா?
ஆமாம், போன வருஷம் ஒருத்தர் 45 ரூபாய் அரிசி கொண்டு வந்தார் பங்குனி மாதத்தில்.
ஆ ஆ ஓ சரிங்க.
அதே மாதிரி இந்த வருஷம் இன்னொருத்தர் அதே மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் நமக்கு இந்த அரிசி
ஆ ஆ அப்படிங்களா? 20 சிப்பங்களா?
20 சிப்பம் அரிசி.
ஆ ஆ
அதனால் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். அதனால் அவர் வந்து 20 சிப்பம் அரிசி கொண்டு வந்து அன்னதானத்துக்காக கொடுத்துருக்காரு.
ஆ அன்னதானத்துக்காக கொடுத்துட்டு போயிருங்க. ஆ ஆ
இது நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வெள்ளி, திங்கள், அமாவாசை 3 நாளும் வந்து நமக்கு கம்பல்சரி காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் 24 மணி நேரம் சாப்பாடு இல்லைங்காமல் நம்ம சாப்பாடு கொடுக்குறோம்.
ஓ அன்னதானம். ஆ எந்த நேரத்துக்கு வந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் பார்த்தேங்க, அவங்கவுங்களே போட்டு சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆமாம், அந்த வரவங்களுக்கும் தெரியும்.
ஆ ஆ ஆ
இப்போ இவ்வளோ பேர் வராங்க நம்ம கோயிலுக்கு, அவ்வளோ பேர்த்துக்குமே தெரியும். அதனால் அவங்க மன திருப்திக்கு இது தானத்தில் சிறந்தது அன்னதானம் ஒன்று மட்டுமே தான் ஒழிஞ்சு உலகத்தில் வேறு எதுவுமே மிக பெருசாக எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
ம் ஆ அன்னதானம். ஆ ஆ ஆனால் இல்லைங்க, சமீப காலமாக எங்கே நிறைய இடத்துல எல்லா கோயில்களிலுமே அன்னதானம் சிறப்பாக நடந்துட்டு இருக்குதுங்க.
அது வந்து எப்படின்னு கேட்டால் என் மனசில் பட்டது இந்த இறைவனுடைய அருளால் வந்து அகத்தியனுடைய அருளால் நமக்கு தோன்றினதே வந்து அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் எனக்கு.
ஆ ம் ம் ஆ ஆ ம் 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 ம்
கோயிலுக்கு வரவங்க பட்னியோடு போகக்கூடாது. ஏன்னா இங்கே ஏதாவது ஒரு வரம் வாங்கிட்டு போகிறதுக்குள்ளே பசி நேரத்தில் மறந்தே போயிடறாங்க. உப்பாளத்துக்கு போகிறதுக்குள்ளேயே
எதுக்கு வந்தோம்னே மறந்துடுறாங்க.
வந்து பசி வகுத்து விற்கிது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இங்கே தண்ணி இல்லை, கடை இல்லை.
ஆ ஏன்னா வள்ளலாரே அதுதானே வலியுறுத்தினார், பசி தானே முதல்ல போகணும் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம்.
அந்த வழியில பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ,
ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்க. ஐயா கொடுத்தவருக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
அன்னதானம் சிறப்பாக நடைபெறட்டுங்க காலமெல்லாம்.
ஆ, நமஸ்காரம். நல்லது.
ம்.